அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு அவசியமான ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு, கர்மாக்கள் கழிப்பதற்கு, தோஷங்கள் தீர்வதற்கு நம்ம நிறைய பேர் பரிகாரங்கள் பண்ணுவோம், இல்லாட்டி கோவில்களுக்கு போவோம், அப்படி நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். சிலருக்கு உடனுக்குடனே அந்த பரிகாரங்கள் பலிக்குது, நிறைய பேருக்கு அந்த பரிகாரங்கள் பலிக்க மாட்டேங்குது. அப்போ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டோம்ப்பா, எங்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லை, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அப்படி அவங்களுக்கும் சரி, இந்த பரிகாரங்கிறது என்ன அப்படின்னு நிறைய இந்த விஷயமானது நிறைய பேருக்கு உண்மையிலுமே தெரிய மாட்டேங்குது. இப்படி பரிகாரங்கள் நமக்கு வாழ்க்கையில் இப்போ நடக்கலாட்டி நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனலில் நம்மளே பரிகாரத்துக்கு நிறைய ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கோம், நிறைய விஷயங்கள் செய்ய சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு விடைக்கு, அதாவது என்ன எல்லா பரிகாரம் செஞ்சுட்டும் எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்காகவும் பரிகாரம்னால என்னான்னு தெரியலை அப்படி புரியாதவங்களுக்கு ஒரு கதை மூலமாக நம்ம இன்றைக்கி ஒரு விளக்கம் கொடுக்கலான் இருக்கோங்க. ஏன்னா இந்த கதையை கேட்டாலே உங்களுக்கு பல உண்மைகள் கண்டிப்பாக புரிய வரும். ஒரு ராஜா ஒரு காட்டுக்கு வேட்டையாட போனாராம். நேரம் போனது தெரியாமல் அவர் வேட்டையாடிட்டே இருக்கிறப்ப மாலை நேரம் வந்துருச்சு. அந்த காட்டு பகுதினா கொஞ்சம் இருள ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, எல்லா பக்கமும் ஒரே இருட்டு. அப்போ தூரத்தில் இருந்த ஒரு மரத்தின் மீது ஏதோ ஒரு மிருகம் உட்காந்துருக்கிறது மாதிரி ராஜா கண்ணுக்கு தோணுச்சு. உடனே மிகப்பெரிய உருவமாக இருந்ததுனால கண்டிப்பாக கொடிய மிருகமாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு ராஜா அந்த வெளியில் இருக்க அம்பை பூட்டி அந்த மரத்தை நோக்கி கரெக்டாக எய்கிறாரு. அடுத்த ஒரு சில செகண்ட்ஸில் அந்த மரத்தின் மேலிருந்து ஐயோ அம்மான்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சான். ஏதோ ஒரு மிருகத்துடைய ஓலம் தான் அப்படின்னு அவர் நினச்சிட்டு அப்போ அங்கே பக்கத்தில் போய் பார்த்தானா ஒரு எதிர்பார்க்காம ஒரு மனுஷனுடைய ஒரு அலறல் சவுண்டு கேட்குது. ஐயோ நம்ம யாரையோ தவறுதலாக நம்ம கொன்னுட்டோம் போல இருக்கே அப்படின்ட்டு வேகமாக ஓடி வராங்க. அங்கே போய் பார்த்தா 16 வயது உடைய ஒரு சிறுவன் இவருடைய அம்புக்கு பலியாகி இறந்து கீழே விழுந்து கிடக்கிறாரு. அப்போ இப்படி ஒரு தெரியாமல் ஒரு விபரீதம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அரசனுக்கு ரொம்ப ஒரு பதைப்பதைப்பு. உடனே பக்கத்தில் இருக்க காவலாளிகளை கூப்பிட்டு, இந்த பையனுடைய பெற்றோர்கள் கண்டிப்பாக இங்கே இந்த எங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கணும், அவங்கள உடனே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீரர்களும் நாலா பக்கமும் போயிட்டு ஃபுல்லாக அலைஞ்சிட்டு கடைசியாக அந்த பையனுடைய பெற்றோர்கள் ஒரு சாதாரண ஒரு விறகு வெட்டி அந்த தம்பதியினரை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ இவங்க தான் அந்த பாலகனுடன் பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுக்குறாங்க.
உடனே அவங்களுடைய வேலையே வந்து இந்த காட்டில் இருக்க இந்த விறகு வெட்டி பிழைப்பது தான் அவங்களுடைய தொழில். அப்போ மன்னன் வந்து அவங்கக்கிட்ட இதை அப்படியே எடுத்து சொல்லி, தெரியாமல் நான் இது மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, வேணும்னு வந்து உங்கள் மகனை நான் கொல்லவே இல்லை, இது வந்து ஒரு அறியாமல் நடந்த தவறு, வெளிச்சம் இல்லாததுனால தூரத்தில் இருந்து நான் அம்பு எய்ததுனால ஏதோ ஒரு விலங்கு நினச்சி நான் எண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல ராஜா. ஆனால் அவர் சொன்னதை கேட்டு அந்த பெற்றோர்கள் வந்து சமாதானம் ஆகவே இல்லை. அதையும் ராஜா வந்து யூகிச்சுக்கிட்டார். அடுத்த நொடியே தன்னுடைய கைகளை தட்டி பக்கத்தில் இருக்க காவலர்களை கூப்பிட்றாரு. ரெண்டு பெரிய பெரிய தட்டுகளை எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அமைச்சர்கிட்ட அந்த தட்டுகளை எடுத்துகிட்டு வந்து அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. தட்டுகள் வச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு தட்டு ஃபுல்லாக பொற்காசுகள், அவர் போட்டிருந்த அந்த ஆபரணங்கள், நவரத்தினங்கள், முத்துமணி மாலை, அப்படி இருக்கிற எல்லா ஜுவல்ஸு, கோல்டு எல்லாத்தையும் வச்சு ஒரு தட்டில் ஃபுல்லாக வைக்கிறாங்க. இன்னொரு தட்டில் அவருடைய இடுப்பில் இருக்கக்கூடிய அந்த உடைவாள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இப்படி வைக்கிறாங்க. அப்போது ராஜா வந்து, மக்களை காக்க வேண்டிய நானே என்னுடைய குடிமகன் ஒருத்தருடைய உயிர் இழப்பதற்கு காரணமாயிட்டேன், அதனால் நான் தான் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவன், பாதிக்கப்பட்ட உங்ககிட்டயே இந்த தீர்ப்பை கூறுகின்ற வேலையை உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தவறுக்கு பிராயச்சித்தம் இதுதான், ஒரு தட்டு நிறைய பொற்காசுகளும் அந்த ஆபரணங்களும் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் என்னை மன்னிக்கலாம். அப்படி மன்னிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா இன்னொரு தட்டில் இருக்கக்கூடிய உடைவாளை எடுத்து நீங்கள் என்னை வெட்டி வீழ்த்திட்டு உங்களுடைய மகனை நான் கொன்றதுக்காக என்னை பழி தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தலையில் இருக்க கிரீடத்தை அவுத்து மந்திரிக்கிட்ட கொடுத்து அந்த பெற்றோர்கள் முன்னாடி மண்டியிட்டு அமர்ந்தாராம் ராஜா. உடனே கூட வந்த அந்த காவலர்கள், அந்த மந்திரிகள், அந்த பிரதானிகள் எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. இந்த விறகு வெட்டி மன்னனை வெட்டிட்டா நம்ம என்ன பண்ணுறது, மக்களுக்கு மகாராணிக்கு நம்ம போய் என்ன பதில் சொல்கிறது, இவ்வளோ பெரிய ராஜா இப்படி தலை குமிஞ்சு இங்கே ஒரு சாதாரண ஒரு விறகு வெட்டி முன்னாடி இப்படி நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. சில நிமிடங்கள் மௌனத்திற்கு பிறகு இந்த விறகு வெட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஒன்று, நான் இந்த ஆபரணங்களையும் பொற்காசுகளையும் எடுத்துக்கணும், இல்லாட்டி மன்னரை கொல்லணும், அப்படிதானே? இதில் நான் எதை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு நீங்களாம் படபடப்பாக காத்திருக்கீங்க, நான் சொல்கிறது சரிதானேன்னு கேட்குறாரு. நான் விரும்புறது இந்த பொற்காசுகளையோ ஆபரணங்களையோ கண்டிப்பாக கிடையாது. என்னுடைய பையனே போயிட்ட பிறகு இந்த இவ்வளோ பெரிய பொற்காசுகளை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? உடனே டக்குன்னு இவங்களுக்கெல்லாம் ஷாக் ஆகுது. ஐயோ, இவர் அடுத்த பாயிண்ட் வந்து மன்னனை தான் கொல்ல போகிறார் போல இருக்கு அப்படின்னு எல்லாருமே விடவிடத்து போகிறாங்க. உடனே விறகு வெட்டி திருப்பி தொடர்ந்து பேசுகிறாரு. நீங்கள் நினைக்கிறது மாதிரி நான் மன்னரையும் கொல்ல விரும்பலை, ஏன்னா அவர் அளிக்கக்கூடிய பொன் பொருளையும் நான் விரும்பலை. நான் விரும்பியது எதுவோ எனக்கு அது கிடச்சிருச்சு. எவ்வளோ பெரிய மன்னராக இருந்தாலுமே தான் செய்த தவறு குறித்து அவர் கண்டிப்பாக மனம் வருந்த வேண்டும் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த விஷயத்தை மன்னர் பண்ணிட்டாரு. அதோ மட்டும் இல்லாமல் அவர் கண்ணீர் விட்டதோடு பெருந்தன்மையாக தன்னுடைய உயிரையும் அதற்கு பதிலாக வந்து தியாகம் செய்ய துணிஞ்சிட்டாரு. அந்த ஒரு விஷயமே எனக்கு போதும். இப்போ மன்னரை தண்டிப்பதனால என்னுடைய பையன் வந்து திருப்பி எனக்கு கிடைக்க போகிறதில்ல. இந்த நாடு வந்து ஒரு நல்ல மன்னனை இழந்துவிடும். அப்படி நான் செஞ்சிட்டேன்னா என்னுடைய மகனுடைய ஆத்மாவை என்னை மன்னிக்காது.
அதே நேரம் இந்த பொன்னையும் பொருளையும் நான் எடுத்துக்கிட்டேன்னா என்னுடைய மகனோட உயிருக்கு வந்து நான் விலை பேசினது மாதிரி ஆயிரும். மன்னர் தான் செஞ்ச தவறுக்கு உள்ளபூர்வமாக மனசு வருந்தி சிந்திய அந்த ஒரு துளி கண்ணீரே எனக்கு போதுமானது, எங்களுக்கு வேறு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியை கூட்டிக் கொண்டு அவர் எப்படி வந்தாரோ அந்த வந்த வழிக்கே அந்த காட்டுக்குள்ளே போயிட்டாராம் விறகு வெட்டி. ஒரு விறகு வெட்டிக்கு இவ்வளோ பெரியந்தன்மையா, இவ்வளோ பெரிய ஞானமா அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்களாம். இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜா தான் நம்ம செய்கின்ற பாவங்கள், நம்ம படுகின்ற கஷ்டங்கள், இதெல்லாம் தான் அந்த கொலை. அந்த விறகு வெட்டி தான் நம்முடைய இறைவன். இப்போ நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் எப்படிப்பட்ட மனதோடு நம்ம பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இது மாதிரியான செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் நிச்சயமாக பலனளிக்கும். நிறைய பேர் ஒரு பரிகாரத்தை எதற்காக செய்கிறோன்னே தெரியாமல் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உண்மையான ஒரு டெடிக்கேஷன் இல்லாமல் எதற்கோ ஒரு கடமைக்காக ஒரு இயந்திரத்தனமாக வந்து நிறைய பரிகாரங்கள் பண்ணுறாங்க. அப்படி நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமாக பலனே தராது. நம்ம எவ்வளோ கோடிகள் சுவாமிக்கு கொட்டு கொடுத்தாலும் சரி, எவ்வளோ லட்சங்களுக்கு திருப்பணிகள் செஞ்சாலும் சரி, நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சாலுமே நம்ம செய்கின்ற அந்த பாவத்துக்கு அந்த பரிகாரத்துக்கு கடவுள்கிட்ட உள்ளன்போடு மனசு திருந்தி கண்ணீர் விட்டு ஒரு 2 சொட்டு கண்ணீர் விட்டு நமக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை கடவுளையே நாங்கள் செஞ்சு கொடுத்துரு, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டுக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக அந்த கடவுளுடைய அருளால் நம்ம வேண்டக்கூடிய விஷயங்களானது நிச்சயமாக நடக்கும். கடவுள் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்கறது அந்த ஒரு விஷயத்தை தான். எப்படி நாட்டையே ஆளுகின்ற ராஜாவாக இருந்தாலும் தான் செய்தது தவறு அப்படின்னு தெரிஞ்ச உடனே கண்ணீர் விட்டு நம்ம ஒரு விறகு வெட்டி கிட்ட மன்னிப்பு கேட்டு தலை குனிந்து தாழ்ந்து நின்றாரோ, அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் நடக்கணும், தெரிந்து தெரியாமல் செய்த தவறுகள் பாவங்கள் போகணும்னு சொல்லிட்டு நம்ம இறைவன்கிட்ட ஆத்மார்த்தமாக 2 சொட்டு கண்ணீர் விட்டு நமக்கு இந்த ஒரு விஷயங்கள் நமக்கு நடத்தி கொடுக்கணும்னு நம்ம வேண்டி கேட்டுக்கிட்டாலே போதும், நம்முடைய எப்படிப்பட்ட பரிகாரங்களும் சரி எப்படிப்பட்ட பூஜைகளும் நிச்சயமாக பலனளிக்கும். அதனால் இந்த சின்ன ஒரு மாற்றங்கள் உள்ளன்போடு இறைவனை நம்ம வேண்டிக்கிட்டாலே போதுங்க, வாழ்க்கையில் இறைவன் அருளால் எல்லாமே நம்ம வெற்றி பெற்றலாம். இந்த ஒரு கதையானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.